புத்தி மாறாட்டம், நோவு நொடி, உடம்பு தொந்தரவெல்லாம் இருந்ததப்பா. கட்டை உடைச்சாச்சு, புரிஞ்சுதா புரியலையா? கட்டை உடைச்சாச்சு. அடியாளுக்கு நீ புத்தி மட்டும் நல்லது பண்ணி கொடுத்தா போதும். புத்தி வந்து முதல் மாதிரி இல்லை, உடம்பு ரீதியா இருக்கிறத எடுத்தாச்சு, இன்னைக்கு மன ரீதியா இருக்கிறதையும் எடுத்துருவனாயா. கலங்க வேண்டாம். அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பொறிச்சு உன்னை சோறு செலவு பார்த்தேன் போதுமா? உன்னை தொழில் முறைக்கு கூட வரனாயா. புடிச்சுக்கோ, இந்தாடியா வச்சுக்கோ பத்திரமா போ, நான் கூட வரப்போ. பரீட்சை எழுதணும் எடப்பாடி, பரீட்சை எழுதணும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எடை பைத்துட்டு நிக்கிறேன். நான் இருக்கிறேன், படிக்க வச்சு பட்டம் வாங்கி வேலை வாங்கி கொடுத்துறேன் ஐயா. ஒன்றும் பயப்பட வேண்டாம், போய் எழுது. கூடவே வந்து நிக்கிறேன். இங்க வா, இந்தா உன்னை தேய்ச்சி தண்ணி பார்த்துக்கோ, உன்னை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, மற்றதை நான் பார்த்துக்கோ, போதுமா? இந்தா தொழில் ரீதியா கூட வந்து நிக்கிறேன், போ வரம்போ.
நீ அண்ணா பார்த்துக்க.
இல்ல போய் சேரலாமா இல்ல வேண்டாமா அப்படின்னு புலம்பிட்டு நிக்கிறியாயா? அது போக இன்னொரு இடம் கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறந்தாயி உனக்கு இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, இது வேற சமாச்சாரம் தாயி. அந்த சமாச்சாரத்திலிருந்து உன்னை மீட்டு இந்த அமாவாசைக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்தர்னாயா, உடம்பு ரீதியா இருக்கிறத. அதே மாதிரி போதாய் நான் பாத்துக்கிறேன், என்ன நடந்துரு அதெல்லாம் ஒண்ணும் வராது, நான் இருக்கிற போய் இல்ல போய் சேரு. இந்தாவா திருநாள் அன்னைக்கு வந்து நில்லு பார்க்கலாம். ஒரு தடவை கூட என்ற தங்கம் வந்து இவ்வளவு அங்க அப்படி நிக்கல.
பேசுங்க.
ஒரு தடவை கூட என்ற பட்டியல வந்து இந்த தங்கம் உன்னை சொல்றேன், உன்ற மனையாலையும் சொல்றேன், இவ்வளவு வேதனையில் நிக்கல. வந்த காரியத்தை அத்தனையுமே நடத்தி கொடுத்துட்டேன். இதை ஒண்ணு இது வரைக்கும் உனக்கும் தெரியல, உண்டா இல்லையா? பொண்ணா ஏமாந்த போல பொழைச்சி நீக்கி கைவிட்டு போட்டு நிக்குது. இதை நல்லது பண்ணி கொடு, கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு கொடுத்துருவனாயா? அவன் மந்த மாய மந்திரக்காரி, புரிஞ்சுதா புரியலையா? அதெல்லாம் அவன் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பண்ணுவோம், ஒன்றும் பண்ண முடியாது. என்னை மீறி எதுவும் நடக்காதாயா, இது சத்திய வாக்கு. அதே மாதிரி ஆதாயத்தை வாங்கி கொடுத்துருவான, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், புரிஞ்சுதா? அது கைவிட்டு போகாது, மீட்டு கொடுத்துருவேன். உன்னை வட்டி பூத்து குலுங்க நந்தவனமா மீட்டுருவேன். சில சோதனை நடத்தி காமிக்கிற பாரு. வா ஓ தைரியமா போ. திருநாள் அன்னைக்கு வந்து நில்லு.
தங்கத்துக்கு அரமனை கட்டணும்னு கேட்டுட்டு அரமனை கட்டுறதுக்கு உத்தரவு போட்டாச்சு. அரமனை கட்டினா கடன் வருமா இல்லையா? அந்த கடனை அடைச்சு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாங்கப்பா.
உன்ற மங்கிலிக்கு அந்த ஏமாந்த உழைப்பு எப்பவுமே உழைக்கிறதாச்சே.
ஆமாங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாமா ஐயா? என்ற அடியாங்கிட்ட நீ சொல்லி புலம்பிட்டு நின்னியாயா, அதே மாதிரி அந்த இடத்துல இருந்து வருமானம் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்ததெல்லாம் வெளியே சொல்ல வேண்டாம்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
நீ நினைச்சபடியே நீ யோசனை பண்ணபடியே தாயம் போட்டு கொடுத்துடணாயா.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
இது சத்திய வாக்கு.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அரமனை கட்டிடலாம், அலங்கரிச்சு உன்னை கொண்டு உட்கார வைக்கணும்னாயா.
சரிங்க.
கருப்பு கருப்பா ஒரு உருவம் வந்துட்டு முடிக்காச்சாயா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
முடிக்காச்சா இல்லையா? முதல் கண்ணுக்கு தெரிஞ்சுதே.
முடிக்காச்சுங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். எடுத்து வீசியாச்சு. உன்னோட பட்டி நீ பால் போல பெருகு பாலாறு செல்வத்தை கொடுத்து காட்டுவத்தில பொங்கவத்திலே வைக்கிறனாயா.
சரி.
அது கடன் அடையிறது மட்டும் பத்தாது, இருப்பையும் காமிக்கிறப்போ போதுமா?
சரிங்க.
ம். அடியா தாயி உசர காப்பாத்தி கொடுத்துட்டுனா.
ஆமாங்கப்பா.
அடியானுக்கு நீ எத்தனை பக்கம் போன, எத்தனை பக்கம் வந்த, நல்லது பண்ண முடிஞ்சுதா?
ஆமாங்க.
நல்லது பண்ண முடியல, நல்லது பண்ணி கொடுத்தாச்சு.
சரிங்க.
இப்போ ஆலயத்துக்கு கட்டிட்டு இருக்கிறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அதெல்லாம் நல்லபடியா முடியும், எந்த விதத்திலையும் குறை வந்து சேராது.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அதே மாதிரி அந்த இடத்துல உனக்கு மரியாதை தான் வருமோ இல்லையா, கீழே தலை குனியவே போட மாட்டேன்.
சரி. சந்தோஷங்க.
புரிஞ்சுதா?
சரி.
உன்னோட பர்டிகுலரா பால் போல பெருக்கி பாலாறு ஜலத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்திலே வைக்கிறனாயா.
ரொம்ப சந்தோஷம்.
இது சத்திய வாக்கு. போ, நான் கூட வந்து தொழில் ரீதியா இனி கூட வருவேன், அள்ளிப்படி அளந்து போடுவேன், 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தாரு.
சரிங்க. சரிங்க. சந்தோஷங்க. சந்தோஷங்க. சந்தோஷம்.
போ வரம்போ தாயே, சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஏன்னா பொண்ணா உன்னை பொழைக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறாளே. முதல்ல இதுக்கு ஒரு விடை கொடு
இல்லைங்கப்பா, அப்படியெல்லாம் இல்லைங்கப்பா.
என்ற தங்கத்தை நான் தப்பு சொல்லலையா? புரிஞ்சுதா தாயி? தாயி நீ மன ரீதியா பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா தாயி? நீ என் பொறுப்புல விட்டுறணும்னு நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். உன்ற உயிரையும் காப்பாத்தி, உன்ற உடமையும் காப்பாத்தி, உன்ற இல்லத்தையும் காப்பாத்தி கொடுத்துருக்கேன்னா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அது போக இப்படி மற்ற காரியத்தை நான் நடத்த மாட்டேன்னா அடியான தொழில் சேரக்கு விடு.
சரிங்க.
புரிஞ்சுதா? சந்தேகப்படாத.
சரிங்க சரிங்க.
நீ இந்த மொழி முழிச்சிட்டே தாட்டா அவன் சந்தேகப்படுறான். படக்கூடாது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா தாயி? அப்படி ஏதாவது பண்ண நான் பார்த்துக்கணும் இல்ல, அல்லையில ஒத்துட்டுற மாட்டேனா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் பயக்கப்பட வேண்டாம். அதெல்லாம் இன்னிலிருந்து இந்த நிமிஷத்தில் ரெண்டு பேருமே அங்கே நிம்மதியாக இருக்கணும். புரிஞ்சுதா? இந்தாவா, வேற என்ன ஐயா வேணும்?
இந்த எந்த குறையும் இல்லாம.
அதை சொல்ல மாட்டேங்கிற. மருத்துவ ரீதியா என்னென்னமோ சொன்னாங்க. நான் வரம் கொடுக்குறேன்னு சொன்னேன். உண்டா இல்லையா? வரம் கொடுக்குற வவுர் நிறைய கனி அடிச்சு தர்றேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
வவுர் நிறைய கனி அடிச்சாச்சு.
ஆமாங்க.
அடிச்சதுக்கு அப்புறம் இவன் கொஞ்சம் குறும்பு பண்ணான்.
ஆமாங்க. சொல்லுங்க.
எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமாங்க.
என்னையுமே கொஞ்சம் இட போட்டு பார்த்தா உசுரை எடுத்து உசுரை கொடுத்த. மருத்துவ ரீதியா போய் சோதனை போடுற போது அங்க துடிப்பும் இல்லை ஒண்ணும் இல்லை, இதை எடுத்துடணும்ட்டாங்க. இல்லையா? அப்புறம் நீ தானே வந்து என்கிட்ட மன்றாடுன,
சொல்லுப்பா.
வந்து மன்றாடினாயா நீ என்னமோ நினைச்சிட்டு நிக்கிற? உனக்காக அவ எத்தனை பாடுபட்டாங்கிறது என்ன எனக்கும் என்ற அடியாமார்களுக்கு தான் தெரியும். புரியுதா? அது கூட ஒரு திருடன் வருவான், அவனுங்க அவன் ஒன்றும் தெரியாதவன் அவன் நிக்கிறான் பாரு. வந்து எத்தனை பாடுபட்டீங்களா உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
போ அதிசயத்தை காமிக்கிறேன் அப்படின்னு அடுத்த சோதனையில உசுறு வந்துடுது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
எடுக்கவும் தெரியும் கொடுக்கவும் தெரியும் இந்த கருப்பனுக்கு.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? அதே மாதிரி தங்க விற்கிற மாட்டை எடுத்து கொடுத்துறேன்.
சரி.
குழந்தை பாக்கியம் தங்க விற்கிற மாட்டை எந்த விதத்திலும் சேதாரமெல்லாம் எடுத்து கொடுத்துட்றேன்.
சரி. சரி.
முதல் சந்தோஷமும் பொழைக்கிற வழி பார். இந்தாப்பா போதுமா தாயி? கொஞ்சம் ஒன்று பெத்த தாயார் கொஞ்சம் செல்ல கொடுக்குற அப்படி
சொல்லுப்பா.
அதுலதான் வர்றது. இந்த பொண்ணாளுக்கும் இல்ல, எல்லா பக்கமும் அவிதானே கெடுக்கிறாங்க. பொழைக்கிற வழி பார்க்க வேண்டாமா? ஏன் அதுக்காக அதையும் மூட வேண்டாம். புரிஞ்சுதா? அந்த அப்படி தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ போதுமா, ஒண்ணும் கலக்க வேண்டாம். போ வரோம் இங்க வா போதா இவன்.
அப்படியே போய்
என்னமா அதே ஒன்றும் சொல்லாமே போறியா?
இல்லைங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நல்லபடியா முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
சகதிமா போய் திருநாள் அன்னைக்கு வந்து பாடுபடணும் ரெண்டு பேரும்.
சரி. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அடியானுந்தா
சரிங்கப்பா.
போகிறாங்க, தலையில்
அடியா தாயி ஆளா மரம் தலையுதப்பா, அல்ல மரம் வேறு விடுது. புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா சொன்ன ஏடு அத்தனை நீ பலிதமாக 10 பணத்துக்கு உத்தரவு போட்டல மீட்டு கொடுத்துறேன்.
சரி.
இந்த தாயி முடிச்சாருப்பா.
போய்க்கிட்டா அப்படியே
பெத்த கண்ணு பங்கப்பட்டுட்டு நிக்குது, ஆகாத பழக்கத்தில் அலங்கோலமா நிக்குது, காரியமும் இன்னைக்கு சேதாரமாய் நிக்குது, விண்ணம் பட்டுட்டு நிக்குது. இதுக்கு விட குடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தாயி ஆக்க பொறுத்த கொஞ்சம் ஆற பொறு. புரிஞ்சுதா தாயி? அதையும் இதையும் போட்டு அவனை சின்னவனை படுத்திட்டு நிக்க வேண்டாம். பொண்ணா இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன், நல்லது பண்ணி அதே மாதிரி ஒன்று சேர்த்து அரண்மனையில் உத்தரவு போடுறப்போ போ இப்படி போ.
அப்படியே நேராக போய்க்கிட்டா நல்லா போய்
திருச்செங்கோடு தாயி அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்ல மத்தனையும் இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது, முழிச்சிட்டு நிக்கிறியா ஐயா? தொழில் முறைக்கும் சரி, இல்லத்திலும் சரி, காரியத்துக்கும் சரி, கை கூடாம இன்னைக்கு பல விதத்திலும் குழப்பம்லாம் நிக்குது. இதுக்கு நல்லது பண்ணி டக்கு டக்குன்னு இன்னைக்கு நல்லபடியா தொழிலையும் பெருக்கணும், வருமானத்தை கைப்பற்றி கொடுக்கணும், காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. அது போக சில குழப்பமெல்லாம் நிக்குது. அந்த குழப்பத்துக்கு விட கொடுத்துறதாயி அன்னையிலிருந்து முறையா உன் ரேட்டுக்கு உன் ரூட்டுக்கே வந்துடணும்.
சரி.
இருந்து மோன முடியாத சாட்சி கொடுத்தாங்க. போதுமா? இந்த நீ போக்குவரத்தை வச்சுக்கோ. வாதாயி
முடியுங்க.
சொன்னது புரிஞ்சுதா? இல்லடா மறுபடியும் சொல்றேன்னு நினைக்காத, வந்து நில்லு, காரணம் இருக்கு. போ
அப்படி போய்க்கலாம். அக்கா நீங்க அடுத்தது.
தாயி, வர சொல்லு, வர சொல்லு. ஒரு நாளுக்கு நல்ல உத்தரவு போடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உத்தரவு போட்டுடலாமாயா, ஒன்றும் கலக்க வேண்டாம். அரமனை அரமனைன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? அரமனைக்காரன் தான் அமைவானாயா, நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி இல்லத்துக்குள்ள நல்லா கொஞ்சம் வருமானம் தேங்கி நிக்குதே, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறீங்க ஐயா, உண்டா இல்லையா தாயி? அது போக இளைய தங்கம் கொஞ்சம் குறும்பு பண்ணுதா, அதெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது, புரிஞ்சுதா? அதெல்லாம் கருப்ப மரத்துல பிறந்தது அப்படித்தான் இருக்கு, ஒன்றும் பயப்படாது. சிரிக்கிறா பாரு பொண்ண, பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் நான் இருக்கிறனாயா, முதல் பொன்னாளுடைய ஏட்டு கூட வந்து நிக்கிறனாயா, திருவிழா முடிஞ்ச கையோட நல்ல காரியத்துக்கு உத்தரவு போடுறனப்பா, தகுந்தது வருதாயா, முடிச்சு போடலாம், போதுமா? ஒண்ணு. ரெண்டாவது, ஆந்திராவில் இருக்க சிக்கல் ஒண்ணு இருக்குதே, அந்த சிக்கலை முடிச்சு கொடுத்துறனப்பா, போதுமா? வேற என்ன வேணும்? உனக்கு பல குழப்பத்துல நிக்கிற, அந்த குழப்பத்துக்கும் விட கொடுத்துறோம், போதுமா? இருதாய் இந்தா இதை கொண்டு போய் இல்லத்துல நான் இருக்கிறேன்ல, அங்க வச்சு தொங்க விட்டுரு. இதுக்கு போசுமோ காமிக்கணும். இது வாடி வதங்கினான்னு கல்யாண காரியம் முடிஞ்சு ஜே ஜேன்னு இருந்ததுக்கு அப்புறம் இதை கொண்டு வந்து எங்கிட்ட ஒப்படைக்கணும், புரிஞ்சுதா? இங்க வா, போ வரம்போ, போ வரேன், போதாய் பொண்ணா உள்ளாளுந்து வெளியே சிரிச்சு நிற்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி மோனமேல நின்று இந்த அக்னி கையிலேந்தி நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய நீங்க என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா? இல்லத்துக்குள்ள காரியம் மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதாயா? அது மரபெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த சேதாரத்துக்கு விட கொடுத்து கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? நான் இருக்கிற தகுதி இல்லையா, நீ நம்பி வந்துட்டு இல்ல அடியா. இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா. இந்த கருப்பை கோட்டைக்கு வர்றேன் தாயி, சிக்கலுக்கு விட கொடுத்தரலாம், மீட்டு கொடுத்துறேன், மீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். போதுமா? அதெல்லாம் எந்த மொண்டி கேட்டு நான் பாத்துக்கிறேனாயா, வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, அதிசயத்தை காமிக்கிறேனப்பா. இந்த புடிச்சுக்கோ, இந்த வச்சுக்கோ, போதுமா தாயி? ஏய், லட்சக்கணக்கா கொடுத்துட்டுடா, தொழில ஆரம்பிடா, தொழில் ஆரம்பி 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். பொண்ணா பரிச்சு எழுதுவானு நல்லபடியா எழுதுவா, பதவி வாங்குவா, பட்டம் வாங்குவா. அப்படி என்ன அதே மாதிரி தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சு, நல்லபடியா நடத்தோன்னு பேர் வாங்கி கொடுத்துறேன். போதுமா? போதுமாடா.